அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தமிழ்நாடு மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அறிவித்தோம். மீண்டும் இரண்டாவது முறையாக பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிற பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் கூற விரும்புவது, இன்றைய இந்திய சூழலில் மோடி தலைமையிலான பாசிச அரசு மிக பெரும் அச்சுறுத்தலாக இருந்து வரும் இந்த வேளையில் பாசிசத்தை எதிர்க்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் அனைத்து இயக்கங்களையும் நாம் ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காகவும், குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிமுக என்கின்ற கட்சியை அழித்துவிட்டு அந்த இடத்தில் பிஜேபி கால் பதிக்க நினைப்பதனால் எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பக்கம் நின்றும் பிஜேபியை அம்பலப்படுத்த வேண்டிய இருக்கிறது என்று நாங்கள் அதிமுகவை ஆதரித்தோம். ஆனால் அதிமுக தலைமையிலான அந்த கூட்டணியும் அண்ணன் எடப்பாடியும் வெளியிலே பிஜேபி எதிர்ப்பு என்று ஒரு பாசாங்கை செய்துவிட்டு ரகசியமாக உள்ளுக்குள் பிஜேபியோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அவரோடு இணைந்து செயல்படுகிற பொழுது தெரிந்து கொண்டோம். ஆகையால் தான் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறினோம். இன்றைக்கு இந்த தேர்தலில் தமிழ்நாடு மக்கள் கட்சி அதனுடைய பிரச்சார யுக்தி அதிமுகவின் சூழ்ச்சியால் கவுட்டுத்தனத்தால் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் நாட்டின் நலன் கருதி இன்றைக்கு இருக்கிற தேர்தல் என்பது மற்ற தேர்தல்களைப் போல ஒரு தேர்தலாக நம்ம பார்த்து கடந்துவிட முடியாது. மோடி தலைமையிலான இந்த அரசு 10 ஆண்டு காலமாக தொழிலாளர்களையும் விவசாயிகளையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் ஒடுக்கியிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் இருக்கிற அம்பேத்கரால் உருவாக்கப்பட்ட இந்த அரசியலமைப்பு சாசனத்தை தூக்கி எறிந்துவிட்டு சனாதன ஆட்சியை, ஒரு மதவெறி ஆட்சியை உருவாக்க மோடி தலைமையிலான அரசு துடிக்கிறது. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிட்டால் இந்த மொழிவழி தேசிய இனங்கள் முற்றாக ஒழிக்கப்பட்டு இந்தியா துண்டு துண்டாக மாற்றப்படலாம். மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் ஒற்றை ஆட்சி முறை மீண்டும் கொண்டு வரப்படலாம். மோடி தலைமையிலான அரசு மீண்டும் வந்துவிட்டால் அம்பானி அதானி இந்த நாடை, நாட்டில் இருக்கிற வளங்களை, மனித வளங்களை, இயற்கை வளங்களை சுரண்டுவதற்காக இவங்க அமைக்கப் போகின்ற ஒரு மத வழிபட்ட அரசு என்பது இந்த நாட்டையே சுடுகாடாக மாற்றுவதற்கான சூழல் இருக்கிறது. இந்த அபாயகரமான சூழலில் இந்த போலித்தனமான அதிமுக கூட்டணியை அம்பலப்படுத்துவது தமிழ்நாடு மக்கள் கட்சியின் கடமையாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் இந்த அதிமுக போலி நாடகமாடக்கூடிய எடப்பாடி தலைமையிலான இந்த கூட்டணி பிஜேபியின் பி டீம் தான் என்பதை மீண்டும் ஒரு முறை நாங்கள் சொல்லிக்கொண்டு, அதை ஒழிப்பதற்காக இந்த பிஜேபி அதிமுக இரண்டு இந்த நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிற இந்த இரண்டு கூட்டணியிலும் புறக்கணித்துவிட்டு இந்தியா கூட்டணியை தமிழக மக்கள் ஆதரிக்க வேண்டும், அதற்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி தமிழக மக்களை நாங்கள் இதன் மூலமாக இந்த போலி தனத்தோடு நடந்து கொண்டிருக்கிற நாடகமாடுகிற எடப்பாடி தலைமையிலான இந்த செயல்படுகிற கூட்டணியை அம்பலப்படுத்த விரும்புகிறேன். தமிழக மக்கள் இந்தியா கூட்டணியை ஆதரித்து வாக்களிக்க வேண்டும், இந்திய தேசத்தை பாதுகாக்க வேண்டும், ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.